ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் அன்பான காலை வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தாங்க பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ என்ன பார்க்க போறீங்க அப்படின்னா, சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய முக்கியமான ரெண்டு நபர்கள் மூலமாக வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்துக்களானது காத்துட்டு இருக்கு. அந்த நபர்கள் யார் அப்படின்றத இந்த பதிவில் நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. ஏன்னா ஒருவேளை நமக்கு நடக்கக்கூடிய தவறுகளோ பிரச்சனைகளோ யார் மூலியமாக ஏற்பட போகுதோ அவங்கள முன்கூட்டியே தெரிஞ்சுக்கும் பொழுது அவங்கள்ட்ட இருந்து நம்ம கண்டிப்பாக வந்து விலகி இருக்க முடியும். அதனால பிரச்சனைகளும் பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்கும். சொல்லப்போனால் சிம்மராசி நேயர்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை கிரகங்களுமே சாதகம் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இதையே சரி பண்ண முடியாம திணறிட்டு இருக்கக்கூடிய நிலையில இன்னும் ரெண்டு பேரால ஆபத்துக்கள் ஏற்பட போகுது அப்படின்னா அவங்க வந்து எப்படி சரி பண்ண போறாங்க அப்படின்னு தெரியல. இறைவனுடைய அருள் அவங்களுக்கு இருக்கா அப்படின்றதையும் நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா முக்கியமாக இந்த காலகட்டங்கள் நீங்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் தான் உங்களோட காப்பாற்றி கொடுக்க போகுது. அதை பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டினுடைய ஒன்பதாவது மாதமான செப்டம்பர் மாதம் சிம்மராசி நேயர்களே உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் இருக்கக்கூடிய கிரகநிலைகள் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு நம்பிக்கையோடு வந்து இருக்கலாம். ஏன்னா குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கிறாரு. சனிதான் அஷ்டமத்தில் இருந்து உங்களுக்கு பல பாதிப்புகளை கொடுத்துட்டு இருக்கிறாரே தவிர குரு உங்களுக்கு நல்ல ஒரு இடத்துல இருந்து உங்களை வந்து அப்படியே கவசம் மாதிரி காப்பாத்திட்டு இருக்காரு. குரு பகவான் பார்த்தீங்கன்னா லாபஸ்தானம்னு சொல்லக்கூடிய பதினோராவது வீட்டில் பலம் பெற்று இருக்கிறதுனால குடும்பத்தில் நிச்சயமாக அமைதி, சந்தோஷம், மகிழ்ச்சி இதெல்லாம் வந்து கிடைக்கும். தொழில் வியாபாரம் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குங்க. அதெல்லாம் எந்த ஒரு ப்ராப்ளமும் உங்களுக்கு இருக்க போகிறது கிடையாது. ஆனால் சுப காரியங்களும் பார்த்தீங்கன்னா எந்த விதமான தடையும் இல்லாமல் இனி வந்து நடக்க போகுது. இவ்வளோ நாளாக உங்களுக்கு தடைகளுக்கு மேலே தடைகள், பிரச்சனைக்கு மேலே பிரச்சனைகள், எது செஞ்சாலுமே அதில் ஒரு முன்னேற்றம் இல்லாத ஒரு சூழ்நிலை, ஒரு விரக்தியான வாழ்க்கையில தான் சிம்மராசினியர்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லணும். ஸோ உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் சுக்கிரன் பன்னிரெண்டாவது ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்ய போகிறாரு. ஸோ கணவன் மனைவியினுடைய ஒற்றுமை ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதனால் உங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் கிடைக்கும். புதுமையான சொத்துக்களை வாங்கி மகிழக்கூடிய யோகமும் இருக்குது. கண்டிப்பாக இந்த செப்டம்பர் மாதத்தில் ஏதாவது ஒரு வண்டியோ வாகனமோ வாங்குறதுக்கான யோகம்லாம் இருக்குது. செப்டம்பர் பதினாலாம் தேதி தான் செவ்வாய் வந்து பெயர்ச்சி ஆகிறாரு. செப்டம்பர் பதினாலாம் தேதி செவ்வாய் பெயர்ச்சியாகி மூணாவது இடத்துக்கு போகிறதுனால சிம்மராசி நேயர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே வந்து அதிகமாக கிடைக்கும். பார்க்குறதுக்கு பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்ததை விட இப்போ ரொம்ப ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. நிறைய விஷயங்களை செய்யணும் அப்படின்ற ஒரு துடிப்பானது அவங்களுக்கு வந்து வந்துடும். யார் என்ன சொன்னாலும் கேட்காம எவ்வளோ சோம்பேறித்தனமாக இருந்துட்டு இருந்தாலுமே கூட இனி அதெல்லாம் தாண்டி வந்து நல்லா இருப்பாங்க.
ராசிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா கேது பகவான் இருக்கிறாரு, ஏழாவது வீட்டில் வேற ராகு இருக்கிறாரு. ஸோ குடும்ப உறவுகளுக்குள்ள ஒரு சலசலப்பு அப்படின்றது இருந்துகிட்டே இருக்கும். அதனால் இந்த காலகட்டங்களில் உறவினர்களால் உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள், மனஸ்தாபங்கள்லாம் ஏற்படலாம். ஸோ சிம்மராசி நேயர்களாகிய நீங்கள் முதல்ல கவனமாக இருக்க வேண்டியது உறவினர்கள்ட்ட தான். ஏன்னா உறவினர்கள் தான் நமக்கு பெரிய ஆபத்துக்களாகவும் வந்து மாறிடுறாங்க. என்னதான் பல பிரச்சனைகளோடு இருந்தாலுமே கூட இந்த உறவினர்கள் மூலமாக வரக்கூடிய பிரச்சனைகளை சமாளிக்கவே முடியாது. அடுத்தடுத்து வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். ஒன்று போனால் ஒன்று அப்படின்ற மாதிரி தேவையில்லாத ஒரு கஷ்டம், சங்கடம் எல்லாமே வந்து உருவாகக்கூடியதுன்னா அது உறவினர்களால் மட்டும்தாங்க. ஸோ சிம்மராசிக்காரங்களாம் இந்த டைமில் உறவினர்கள்ட்ட கவனமாகவே இருந்துக்கோங்க. மேலும் உங்களுக்கு அஷ்டம சனி வேறு நடந்துட்டு இருக்குது. அதனால் தேவையில்லாத கடன் சுமைகள்லாம் மாட்டிக்காதீங்க. அளவுக்கு அதிகமான கடன் வாங்காதீங்க. கிட்டத்தட்ட யாருக்கும் ஜாமீன் கொடுக்காதீங்க. ஜாமீன் ஒருவேளை நீங்கள் கொடுக்குறீங்க அப்படின்னா அவங்க வந்து ஏமாத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் சிம்மராசி நேயர்கள் இந்த காலகட்டங்களில் கவனமாக இருக்க வேண்டிய மற்றும் ஒரு நபர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதிய நபர்கள் தான். ஸோ புதுசாக உங்களுக்கு யாரோ அறிமுகமாகறாங்க இல்லை பழக்கமாகறாங்க அப்படின்னா அவங்கள்ட்டெல்லாம் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். புதிய நபர்களும் உங்களுக்கு ஆபத்துக்களை வந்து கொடுக்க இருக்காங்க. ஸோ புதுமையான நண்பர்களுடைய வட்டாரமும் உங்களுக்கு வந்து விரிவடைய ஆரம்பிக்கும். ஒருத்தர் மாற்றி ஒருத்தருடைய பழக்க வழக்கங்கள் அப்படின்றது கிடைக்கும் பொழுது அவங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த டைமில் சூரியன் ஒன்று மற்றும் ரெண்டாவது இடத்துல பலவீனப்பட்டு இருக்கிறதுனால வேலையில் நிச்சயமாக உங்களுக்கு திருப்தி இருக்காது. நீங்கள் என்னடா வழியே இல்லையே அப்படின்ற மாதிரி தான் அந்த வேலையை செய்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதே போல் மேலதிகாரிகள்கிட்ட வந்து நீங்கள் கெட்ட பேர் வாங்குறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஸோ நிறைய உங்களை வந்து திட்டுவாங்க. நீங்கள் செய்யக்கூடிய வேலையில் வந்து ஒரு ப்ராப்பராக ஒரு விஷயம் எதுவும் நடக்கலை, இல்லை சின்னதாக மிஸ்டேக் பண்ணிட்டீங்க அப்படின்னா கூட அதை ஒரு பெரிய விஷயமா பேசி உங்களுடைய மனசை வந்து காயப்படுத்துறதுக்கான வாய்ப்புலாம் அந்த டைமில் இருக்குது. ஸோ அந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் கவனமாக இருங்க. அதாவது பெருசு பண்ணாதீங்க. ஏன்னா காலப்போக்கில் அதெல்லாம் மாறக்கூடியது. அதை விட்டுட்டு சிம்மராசிக்காரங்களுக்கு சொல்லப்போனால் முன்னாடியே நிறைய கோபம் வரக்கூடியவங்க தான். அவங்க இந்த விஷயங்கள்லாம் கேட்கும் பொழுது இன்னும் கோபப்பட்டு நிறைய பிரச்சனைகளை வந்து செய்கிற மாதிரி கூட இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து செய்யாதீங்க. பெரும்பாலும் பிரச்சனைகளை வந்து நீங்களாக போய் தலையிட்டு மாட்டிக்க வேண்டாம். அதே போல் இந்த டைமில் பண விஷயங்கள் எல்லாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க. சேமிப்புகளில் கவனம் செலுத்துங்க. சேமிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது இன்றைக்கி இல்லைனாலும் நமக்கு அடு நாளைக்கு வந்து ரொம்ப உதவியாக இருக்கும் அப்படின்ற ஒரு கான்செப்டுக்கு வாங்க. அதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கே, அது எப்படா செய்யறது அப்படின்லாம் சிந்திக்காதீங்க. பிரச்சனைகளுக்கு இடையில நீங்கள் அப்பப்போ உங்களுடைய எதிர்காலத்தை பற்றியும் நீங்கள் வந்து சிந்திக்கணும். எதிர்காலம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ இன்றைக்கி கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா எதிர்காலமும் உங்களுக்கு அப்படியே இருக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது இல்லையா? ஸோ எதிர்காலத்தும் நமக்கு சிறப்பாக இருக்கணும் அப்படின்னா சேமிப்பு அவசியமானது. ஸோ சிம்மராசிக்காரங்க இந்த டைமில் சேமிப்பில் முழுமையான கவனம் செலுத்துறது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா இவ்வளவு நாளாக உங்களுக்கு இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் எல்லாமே இப்போ வந்து முடிவுக்கு வரப்போகுதுங்க.
அஷ்டமத்து சனியினுடைய ஆதிக்கம் இருக்க போகுது அப்படின்றதுனால உங்களுக்கு பிரச்சனைகளானது குறைந்தாலுமே கூட பூர்வீகம் சார்ந்த சொத்துல பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். அது இருந்துகிட்டே தான் இருக்கும் உங்களுக்கு, அது உங்களை விட்டு போகக்கூடியதே கிடையாது. அதே நேரம் உணவு சார்ந்த விஷயங்கள்லையும் கவனமாக இருங்க. உங்களுடைய தலையில் உங்களுக்கு அடிபடுறதுக்கான வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. அதனால் எந்த வேலை செஞ்சாலும் பார்த்து பொறுமையாக செய்யுங்க. அதாவது தலையில் அடிபடணும் அப்படின்னா வேற எப்படியும் அடிபடணும் இல்லை, நீங்கள் நடந்து போகும்போது கூட கீழே கால் தடிக்க கூட விழலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. பெரிய அளவில் பாதிப்புகள் ஏற்படும் அப்படின்லாம் வந்து சிந்தித்துட்டு இருக்காதீங்க. சின்ன விஷயம் கூட உங்களுக்கு ஆபத்தில் கொடுத்துடும். ஆனால் இந்த டைமில் நீங்கள் முயற்சிகள் எது வேணால் பண்ணலாம். புதுவிதமான முயற்சிகள் எது வேணாலும் நீங்கள் எடுத்து வைக்கலாம். ஏன்னா நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய எல்லா முயற்சிகளுக்கும் வெற்றி கண்டிப்பாக வந்து இருக்குது. குடும்பத்தில் இருந்துட்டு வரக்கூடிய மனஸ்தாபம் எல்லாமே நீங்க ஆரம்பிச்சிடும். ஸோ லாபம் அதிகரிக்கும். வீட்டில் செல்வ வளமானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்துடும், நம்மளால் எல்லாத்தையும் சமாளிக்க முடியும், எல்லாமே நம்மளால் வந்து முடியும் அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ஒரு கான்செப்டுக்கு வந்துடுவாங்க. அதே சமயம் சுப செலவுகள் உங்களுக்கு இருக்கும். ஏதாவது ஒரு நல்ல விஷயத்துக்காக நீங்கள் செலவு செய்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த காலகட்டங்களில் பேச்சில் மட்டும் நிதானத்தை வந்து கொண்டு வந்துடுங்க. ஏன்னா நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் மற்றவர்கள் வந்து காயப்படுத்தலாம். பெரும்பாலும் பேசாமே இருந்துருங்களேன், அதுதான் ரொம்ப நல்லது. தாய் வழி சொந்தங்களால் உங்களுக்கு ஆபத்துக்கள் இருக்குது. ஸோ அவங்கள்ட்டே வந்து நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக தான் இருக்கணும், அனுசரித்து போகணும். தாய் மூலமாக உங்களுக்கு வருமானம் வரலாம். ஸோ உங்கள் அம்மா மூலியமாக உங்களுக்கு நிறைய உதவிகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உத்தியோக நிலையும் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா உத்தியோகத்தில் இடமாற்றங்களானது ஏற்படும். அந்த இடமாற்றம் நீங்கள் விரும்பி வந்து எடுத்துக்கக்கூடியதாக தான் இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயங்கள் தான் நடக்க போகுது. அதே போல் திருமணமாகாமல் இருக்கக்கூடிய சிம்மராசி நேயர்கள்லாம் இந்த டைமில் நீங்கள் திருமண முயற்சிகளை எல்லாம் செய்கிறீங்க அப்படின்னா அதுக்கு முன்னாடி உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சர்பசாந்தி செய்கிறது தான் நல்லது. ஏன்னா ராகு கேது பகவான் வேற உங்கள் ராசியிலே வேற இப்போ இருக்கிறாரு. ஸோ இந்த டைமில் நீங்கள் சர்பசாந்தி செய்துட்டு அதுக்கப்புறமா திருமண முயற்சிகளை எல்லாம் எடுக்கிறது நல்லது. இல்லை முன்னாடியே எங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு அப்படின்றவங்களாம் என்ன பண்ணுறீங்கன்னா கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து நீங்கள் சர்பசாந்தி வந்து செய்துக்கோங்க. ஏன்னா சர்பசாந்தி செய்துக்கும் பொழுது தான் உங்களுக்கு அடுத்தடுத்து நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்கும். இல்லைன்னா தொழிலில் நஷ்டம் வரலாம், நிறைய பிரச்சனைகளும் வரலாம். ஸோ இதன் மூலமாக கூட உங்களுக்கு இதெல்லாம் ஏற்படும். அதனால் கவனமாக பார்த்துருங்க. மேலும் உங்களுக்கு சர்ப்பங்கள் எதுவும் கண்ணில் தென்படுது அப்படின்னா கொஞ்சம் பார்த்து கவனமாக இருந்துக்கோங்க. அதெல்லாம் நீங்கள் தீண்ட வேண்டாம். ஏன்னா இந்த காலகட்டங்களில் நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கொண்டு வர மாதிரி இருக்குது. அதற்குரிய பரிகாரங்களையும் அந்தந்த நேரத்தில் நீங்கள் செய்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டங்களில் நீங்கள் உங்களுக்கு பிடித்த அம்மனை வந்து வழிபாடுகள் செய்யுங்க. ஸோ அது இல்லாமல் சனீஸ்வர பகவானுடைய ஆதிக்கம் இருக்கிறதுனால சனிக்கிழமையானால் நீங்கள் காலபைரவரை தொடர்ந்து வழிபாடுகள் செய்யுங்க.
சிம்மராசினியர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய ஒரே கடவுள் யாருன்னா எம்பெருமான் ஈசன் மட்டும்தான். ஸோ ஈசனை வழிபாடு செய்யுங்க. ஈசனுடைய அக்னித்தலம்னு சொல்லக்கூடிய திருவண்ணாமலைக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் நீங்களே நினைத்து பார்க்க முடியாத மாற்றங்கள்லாம் நடக்கும். கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். இதில் ஒரு சில சிம்மராசிக்காரங்க அடிக்கடி வந்து போயிட்டு வரணும் அப்படின்ற எண்ணங்கள் உருவாகும். நிறைய முயற்சி பண்ணுவாங்க, ஆனால் அவங்களால முடியாது. ஸோ காலம் நேரம் கூடி வரும் பொழுது கண்டிப்பாக அதற்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். போயிட்டு வாங்க. போயிட்டு வந்துட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் உங்களுடைய வாழ்க்கை கண்டிப்பாக மாற்றம் அடையும். இது வந்து உண்மையான ஒரு விஷயம். ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்மராசிக்காரங்க எல்லாருமே வந்து இந்த முயற்சியை மட்டும் எடுத்து பாருங்கள். எம்பெருமான் ஈசன் மீது நம்பிக்கை இருக்குன்னா ஓம் நமச்சிவாயா அப்படின்ற இந்த மந்திரத்தை மறக்காமல் வந்து கமெண்ட் பாக்ஸ்லையும் கமெண்ட் பண்ணிவிடுங்க. இந்த பதிவில் நீங்கள் நிறைய விஷயங்களை பார்த்து தெரிஞ்சுட்டு இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ செப்டம்பர் மாதத்தில் வரக்கூடிய ஆபத்துக்கள், அந்த முக்கியமான ரெண்டு நபர்களை பற்றி எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவங்கள்ட்டெல்லாம் நீங்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சிட்டு இருக்கக்கூடிய தகவல்களை போல் இன்னும் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா அப்போ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கூடவே ஆன்மீக ரீதியாக நம்மளுடைய சேனலில் கொடுக்கப்படக்கூடிய எளிமையான பரிகாரங்களையும் செய்து பயன்பெறுங்க.